Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் விலாக் தான். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நல்ல மழை. காலையில் வந்து கோலம் போட முடியுமா முடியாதா அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி ஹால் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு தண்ணி லைட்டாக இருக்கும் போல் வழுக்கி விடுற மாதிரி போச்சு. அதனால தான் மேட்டெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் வந்து வெளியில் இன்றைக்கி கூட்ட முடியுமோ என்னமோ, கோலம்லாம் போட முடியுமான்னு பார்த்தேன். அப்புறம் நான் கூட்டும்போது டைம் ஒரு 4:15 போல் இருக்கும். 4:30 மணி ஆயிடுச்சு. அப்போ லைட்டாக அந்த குப்பையெல்லாம் மட்டும் எடுத்து விட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி எல்லா வாசல்லாம் அலசி விட்டுட்டேன். அப்புறம் ஒரு 5:30 5:45 மணி போல் தான் மழையெல்லாம் விட்டுது. கோலம் போடும்போதுமே லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தூறிக்கிட்டு தான் இருந்தது. சரி பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை அதுமா நம்ம கோலம் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோலம்லாம் போட ஆரம்பித்தேன். மழையும் பார்த்திங்கன்னா நல்லா விட்டுருச்சு. ஆனால் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ 2-3 நாளாக வந்து நல்லா வெயிலாக இருந்தது. அதற்கு இந்த நைட்டு பேஞ்ச மழை காற்றும் பார்த்திங்கன்னா நேற்று சாயந்தரம்லாம் ஈவினிங் ஒரு 10 நிமிஷம் போல் காற்று அடிச்சிது. சரியான காற்று நல்லா வேகமாக அடிச்சுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா மாடி செடியில் உள்ள வெண்டைக்காய் செடி எல்லாமே உடஞ்சி விழுந்துருச்சு. காலையில் போய் பார்த்தேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லா சூப்பராக இருந்தது. அப்புறம் வாசலில் கோலம்லாம் போட்டுவிட்டு மணி பிளான்ட் செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் வந்து அந்த இலை எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவேன். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி விட்டுருவேன். இல்லைன்னா நம்ம கிச்சனில் சமைக்கும் பொழுது இந்த புகை எல்லாமே போய் பார்த்திங்கன்னா அப்படியே டஸ்ட்டு அப்படியே கருப்பு கலரில் ஆயிடுது அந்த இலை முழுதுமே. அதனால் இன்றைக்கி அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் எப்பொழுதும் போல் அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் இன்றைக்கி வந்து வச்சு விட்டுட்டேன். பொதுவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் பார்க்கும்பொழுது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா விலாகுலையுமே சொல்கிறது தான் இது. ஏன் சொல்கிறேன்னா அடிக்கடி வந்து ஏன் இதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து உணர்வுபூர்வமாக வந்து ஃபீல் பண்ணுறேன். அதனால தான் வந்து நம்மளை மாதிரி இருக்கிற சிஸ்டர்ஸுக்கு யாருக்காவது உதவுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி சொல்கிறது. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ கஷ்டங்கள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிற பொழுது, ஆனால் அந்த மைண்டை வந்து நம்ம மனசுக்கு வந்து எடுத்துகிட்டே போகாது. நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சு நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வந்து டிப்ரெஷன் ஆக மாட்டோம். இவ்வளவு பிரச்சனைகள்லாம் நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்மையை தான் சொல்கிறேன். சும்மா வீடியோக்காக ஏதோ நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்லாம் நினைக்க வேணாம். அந்த ஒரு தாட்ஸே நமக்கு வந்து நெகட்டிவான தாட்ஸே வந்து வராது. உண்மை வந்து இதுதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அதுவும் பெண்கள் வந்து குறிப்பாக பார்த்தோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால வந்து கவலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அது நம்ம நினைக்கிறதுல தான் இருக்குது. சரியா? இப்போ கஷ்டப்பட்டுட்டு நம்ம வந்து ஒரு விஷயத்தையே நம்ம இப்போ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தையே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது கஷ்டமாக தான் போகும். அதனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம், லைஃப்பை சந்தோஷமாக கொண்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து நினைக்கணும். அந்த நினைக்கிறதுக்கான பாசிட்டிவ் திங்கிங் வந்து இந்த அதிகாலை நேரம் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமி கும்பிட்றதையும் என்ன சொல்கிறது, சாமி கும்பிட்றதுனால தான் நமக்கு அந்த ரொம்ப பக்தியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம அதிகாலையில் நேரத்தில் எழுந்திரிச்சி நல்லா பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துல உட்காந்து நம்மளோட வேண்டுதல்கள் எது வச்சாலும் சரி, அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லைஃப்பில் வந்து ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அது வந்து அதை கண்டிப்பாக செய்யலாம் இல்லையா? நம்ம எதை எதையோ நோக்கி வேஸ்ட்டான மொபைல் இப்போ எடுத்தோம்னா ஏகப்பட்ட என்ன சொல்கிறது, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு நம்ம வந்து பார்த்துட்டு வச்சிடறோம். அதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் வந்து நம்ம அதை பார்க்குறோம். அப்படிலாம் அதில் வந்து நம்ம நேரத்தை செலவிடாமல் நமக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம என்ன ஆகணும் அப்படிங்கிற வந்து மைண்ட் செட்டோட அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய லைஃப் வந்து மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நம்ம போகலாம். அது வந்து நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்து அதை ஃபீல் பண்ணுறேன். இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் பொழுது எந்த ஒரு நெகட்டிவ் திங்ஸுமே நமக்கு வந்து வராது. உண்மையை சொன்னோம்னா திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா வீடியோக்காகலாம் சொல்லவே இல்லை, அது வந்து எனக்கு வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா, காலையில் பூஜைலாம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நீ கோயில் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருந்தது. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் வேலை இருக்குது. நம்ம இப்போ காலையில் பூஜை வேலை எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் மதியம் சமைக்க ஆரம்பிச்சோன்னா அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணுற ஒர்க் இருக்கும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை போகும். இன்றைக்கி போகிற ஐடியா இல்லை. போகிற ஐடியா இருந்தால் தான் நம்ம அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் இருப்போம். அப்படிங்கிற பொழுது ஆனால் நினைக்க மட்டும் செஞ்சேன், இன்றைக்கி கோயில் போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8:45 9 மணி போல் அர்ஜென்ட் ஒர்க்காக வெளியில் போக வேண்டியது, ஃபோன் வந்து வந்துருச்சு, வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில் கிளம்பிட்டோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு கோவிலுக்குமே போயிட்டு இருந்தாச்சு. நம்மளுடைய நல்ல எண்ணத்திற்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து காலையில் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். போகிறதுக்கான எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஆனால் நான் நிறைய பேர் நினைக்கலாம் இல்லையா, அது வந்து நம்ம சாமி அப்படிங்கிற மூமெண்ட்டில் வந்து அது கொண்டுட்டு போனாலும் சரி, இல்லைன்னா நம்ம இந்த சயின்ஸ் ப்ராக்டிஸால் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு ஒரு செயல் வந்து நம்ம நினைக்கிறோம்னா அதற்கான ஆப்போசிட்டு விஷயம் நமக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ நம்ம கெட்டது நினைக்கணும்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம வெளியில் போகும்போதே வந்து ஏதாச்சும் நெகட்டிவ் தாட்ஸோடு போனோம்னா அது வந்து கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்ஸ் தான் வந்து அமையும். பாசிட்டிவாக எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அதுவும் பாசிட்டிவாக தான் நமக்கு வந்து வரும். அது வந்து உணர்வுபூர்வமாக நம்ம அனுபவிக்கிறதுக்கு அதிகாலை நேரத்தில் வந்து நம்ம எழுந்துச்சு நம்மளுடைய அன்றாட வேலைகளெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உடனே மாறுமான்னு கேட்டால் மாறாது. நம்ம லைஃப்பில் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும் அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் கால தாமதமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் என்னுடைய வீடியோ விளாக் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரத்தை பற்றி எழுந்திக்கிறதா இருக்கும். ஏன்னா நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நல்லா பாசிட்டிவாக வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து உங்களுக்கும் சொல்லலாம், யாருக்காவது ஒரு ஆளுக்கு யூஸ் ஆனாலுமே அது நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு. அது பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் எழுந்திரிச்சி நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கெலாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரிய வரும். ஒரு விஷயம் நினச்சி நடக்கலைன்னா அது உடனே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கிறதுக்கான கால சூழ்நிலைகளை வந்து அந்த law of attraction சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஈர்ப்பு விதியானது நம்மளை வந்து சுற்றிலும் அது நடக்கிறதுக்கான பாசிட்டிவ் வைப்ரேஷன் முழுதுமே நம்மளை சுற்றி கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நல்ல எண்ணத்தோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த விளாகில் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் காலை வேலைகள்லாம் எல்லாமே முடிச்சுட்டு மாடியில் போய் செடிகளுக்கெல்லாம் தண்ணிலாம் விட்டுட்டு கத்தரிக்காய்லாம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பழுத்து போயிருந்துச்சு. அதையுமே எல்லாமே எனக்கு வந்து க்ளீன் பண்ணி விட்டுறணும். இன்றைக்கி டைம் இல்லாதனால டைம் இருக்கும்போது க்ளீன் பண்ணி விட்டுறணும். அப்புறம் ஃபுல் ஒர்க்குமே மாடியில் தண்ணிலாம் ஊற்றிட்டு பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காஃபி டீலாம் கொடுத்து விட்டுட்டு அவங்களுக்கு இன்றைக்கி வந்து பூரியும் அப்புறம் வடையும் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் தான் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. பாப்பா திடீர்னு பார்த்திங்கன்னா எனக்கு பூரி வேணுமான்னு கேட்டுருச்சு. நம்ம 8:30 மணிக்கு மேலே எங்கே நம்ம சுட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறது, சரி ரெண்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் வாங்கி அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு வடையும் வச்சு கொடுத்துட்டு காலை டிஃபன் வந்து முடிச்சாச்சு. கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு வர்றதுக்கான நேரம் ஆயிடுச்சு. அதனால் வந்து சமைக்க சிம்பிளாக வந்து ரசம் தான் வச்சுருந்தேன். பாப்பா வந்து நீ சாம்பார் வைக்கலான்னு பார்த்தேன். பாப்பா 2-3 நாளாக அம்மா ரசம் வச்சு தாங்க வச்சு தாங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி அவங்களுக்காக அப்படி வச்சிடலான்னு சொல்லிட்டு ரசமும் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கிட்டு பீன்ஸு கேரட்டு பொரியல் தான். இந்த பீன்ஸ் கேரட் பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வெங்காயம், காய்ந்த மிளகாய் ஒரு 3 காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கிட்டு அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டு பீன்ஸு நல்லா வந்து போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். பட்டாணி கொஞ்சம் இருந்தது, அதையுமே நான் வந்து போட்டுக்கிட்டேன். பட்டாணி ஆப்ஷன் தான். பட்டாணி போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணிக்கு வந்து ஊற வைக்கும்போது கொஞ்சம் லைட்டாக எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதனால் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதையுமே வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி தனியாக வந்து அதையுமே போட்டு விட்டாச்சு. வைக்க வைக்க வேஸ்ட்டாக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு அந்த பட்டாணி போடவுமே. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுக்கிட்டு தண்ணியுமே நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து விட்டுக்கலாம். நல்லா சுண்டின உடனே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு தேங்காய் பூ துருவலையும் போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை.
எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ரசமாக இருந்தாலும் சரி, அதுவும் இந்த வத்த குழம்புக்கெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி ரொம்ப இதுக்கு அதிகமாக விட்டுறக்கூடாது. தண்ணி விட்டோம்னா அந்த டேஸ்ட்டே மாறிடும். லைட்டாக தேவையான அளவுக்கு வேகிற அளவுக்கு இருந்தாலே போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பளமும் வந்து பொரிச்சிட்டு மதியம் சமையல் வந்து முடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் சிம்பிளான ரெசிபி தான். ரசம் வச்சுட்டு கேரட்டு பீன்ஸு பொரியல், அப்பளம். இந்த வீடியோ விலாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கெலாம் மோட்டிவேஷனலாக இருக்கும். என்னுடைய வீடியோ பார்க்கின்ற அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதியம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு விட்டுட்டு தம்பிக்கு வந்து ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் ரசத்துக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.